தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு அமைதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனா உலகத்தில் இருக்கிற தலைவர்கள், அரசியல்வாதிகள் விடுறாங்களான்னு கேட்டா விடுறது கிடையாது. அது உள்ளூர்ல ஆரம்பிச்சு உலகத் தலைவர் வரைக்கும் நம்ம வந்து சொல்லலாம். இப்ப பாக்குறப்ப இஸ்ரேல் ஈரான் போர் உச்சகட்டத்தை வந்து தொட்டிருக்கு. இஸ்ரேல் எதை சொல்லி ஈரானை தாக்க ஆரம்பிச்சாங்கன்னா, எங்களோட இருப்புக்கே ஆபத்து இருக்கு, அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல தாக்குதல் நடத்தினது இஸ்ரேல் தான் ஈரான் மேல.
ம்.
இப்ப ஈரானும் பதிலடி தாக்குதல் வந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா இஸ்ரேல் அந்த அணு ஆயுத அமைப்புகள் மேல முதல்ல தாக்குதல் நடத்தினாங்க. இந்த இராணுவ தளவாடங்கள் மீது, இராணுவ அதிகாரிகள் மீது, விஞ்ஞானிகள் மீது தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா ஈரானுடைய பொருளாதார வளமேன்னு பாக்குறப்ப அந்த எண்ணெய் வளங்கள் தான், அதையும் குறி வச்சு தாக்குதல் நடத்துறதா செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஈரானும் பதிலடி தாக்குதல்லாம் நடத்திட்டு இருக்காங்க டெல் அவில்ல. இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு நானூத்தி ஆறு பேருக்கு மேல இறந்துட்டதா தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சேதம் ஏற்பட்டுச்சு, எவ்வளவு உயிரிழப்புகள்ங்கிறது வெளிப்படையா அவங்க சொல்றது கிடையாது. இப்ப இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு என்னோட பெட்ரூம் வரைக்கும் வந்து ஈரான் இந்த ஏவுகணை வந்து அனுப்பியிருக்காங்க, நான் வந்து உயிர் பிழைச்சிருக்கேன் அப்படின்லாம் வந்து பேசினாரு.
ம்.
அந்த ஃபாக்ஸ் செய்தி தொலைக்காட்சிக்கு பின் விருப்பத்தை சொன்னது இன்னொரு வேற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பையே கொலை செய்ய முயற்சி பண்ணது ஈரான், ரெண்டு முறை முயற்சி பண்ணாங்க, உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த தலைவர் வந்து trump தான் அப்படின்லாம் சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய புகழாரம் சூட்டிட்டு அவரையும் கொலை பண்ண பார்த்தது ஈரான் அப்படின்லாம் கூட சொன்னாரு.
ம். ம். ஆமா. அதே மாதிரி ஈரானோட அந்த சுப்ரீம் லீடர் அலி கொமேனி அவரை வந்து இஸ்ரேல் கொலை பண்ண போறதா ஒரு தகவல் வந்து போயிட்டு இருந்தது. அது வந்து trump தான் தடுத்து நிறுத்தினாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. இது எதையுமே உறுதிப்படுத்த முடியாத ஒரு செய்திகளாக தான் வந்துகிட்டு இருக்கு அங்கேருந்து வர்றது எல்லாமே.
ம்.
அஹ் இதுக்கிடையில வந்து trump திரும்பியும் சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை எப்படி நிறுத்தணும்னோ அதே மாதிரி ஈரான் இஸ்ரேல் சண்டையும் நிறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது எல்லாமே வந்து இவர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு. இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் இஸ்ரேல் வந்து தாக்க போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இஸ்ரேலும் இவங்களும் அவ்வளவு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி இருந்தாருன்னா நம்ம சொல்லலாம் எல்லா போரையும் ஆரம்பிச்சோன்னா நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்றாரு.
ம்.
அஹ் இவங்களே தூண்டி விட்டு தடுத்து நிறுத்தி அது மூலமா வந்து நம்ம நோபல் பிரைஸ் வின் பண்ணலாம்னு நினைக்கிறாரா ட்ரம்ப்புங்கிற ஒரு கேள்வியுமே வருது. இதுல இஸ்ரேல்ல உள்ள அந்த டெல் அவிவ்ல உள்ள அமெரிக்க தூதரகம் அது அங்க வந்து ஈரானோட அந்த ஏவுகணை வந்து தாக்குனதா சொல்றாங்க. மைனர் டேமேஜஸ் ஏற்பட்டிருக்குதாகவும் இப்போ நாங்கள் க்ளோஸ் பண்றோம் அப்படின்னும் அங்க உள்ள எம்பசில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அயன்டோம் தான், அதாவது இஸ்ரேலோட அந்த வான் பாதுகாப்பு அமைப்பான அந்த அயன்டோம் தான் வந்து உலகத்திலே பாதுகாப்பான ஒரு டிஃபென்ஸ் இது அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி அதைக்கும் மேலே நாங்கள் கோல்டன் டோம் பண்ண போகிறோம்லாம் trump சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு அந்த அயன் டோமை தாண்டி நிறைய ஏவுகணைகள் வந்து விழுந்திருக்கு. அதை நெதன்யாகுவே வந்து ஒத்துக்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம்
சரி, புதுசாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து இப்போ நாங்கள் வந்து கொண்டு வரோங்கிற மாதிரியும் இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்கிறாங்க.
ம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிற யூஎஸ், பிரான்ஸோ கூட நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கு.
ம்
இது அப்படியே போச்சுன்னா இன்னொரு பெரிய வேர்ல்டு வாரா கூட வந்து மாறலாம்னு எல்லாரும் பேசுறாங்க. இது மேலும் மேலும் எஸ்கலேட் ஆகி போயிட்டே இருக்கிறது ஒரு பெரிய ஆபத்து தான்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து ஈரான் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு இப்போ வர முடியாது, இஸ்ரேல் முதல்ல எங்களை தாக்கிட்டாங்க, நாங்க பதிலடி தாக்குதல் கொடுத்தா கொடுக்காம அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர முடியாதுன்னு கத்தார் கிட்டலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கத்தார் வந்து இதுல அமைதியா போகணும் அப்படிங்கிறதுல அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. பட் அதுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இஸ்ரேல் வந்து பல கொடூரங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் ஈரான் வந்து ரொம்ப காலமாக நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்கலைன்னு சொன்னாலும் அவங்க நிறைய ஆயுதங்களை தயாரித்து ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அணு ஆயுதங்கள் இப்படி வெளியே போனால் எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறதையும் நம்ம வந்து யோசிச்சு தான் பார்க்கணும் இந்த இடத்துல.
ம், நிச்சயமா.
ம் ம்
இப்ப என்னன்னா, நெத்தன்யாவுடைய மகன் திருமணம் இன்னைக்கு நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறதா வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஓகே.
புலி வருது புலி வருதுங்கிற கதையா சென்சஸ் எடுக்க போறாங்க எடுக்க போறாங்க கதையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இப்ப அரசு இதெல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
ம்
முப்பத்தி நாலு லட்சம் கணக்கீட்டாளர்கள் எடுக்க போறாங்களாம் இந்த சர்வேயை.
ஓகே.
இதுக்கு வந்து ஒன்றரை லட்சம் பேர் மேற்பார்வையாளர் வேற இருப்பாங்களாம். இது வந்து அரசு இதழில் வந்து வெளியாகிருக்கு.
ம்
உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீட்டிங் போட்டு முடிச்சதுக்கு பிறகு வெளியிட்டிருக்காங்க.
ம் எப்போ எடுக்க போகிறாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள முடிக்கிறதுக்கான உத்தரவுலாம் போடப்பட்டிருக்கான்.
ம் ஓ, அப்போ பண்ண போகிறது இப்போ அரசு இதெல்லாம் வெளியிட்டாங்க. அடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் அப்போ எடுப்பாங்க.
அரசிதழ் வெளியிட்டாலே அது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம் ஆமாம், திரும்ப பின்னாடிலாம் வாங்க முடியாதுல்ல. சரி, ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி டெல்லியை பற்றி பேசும்போது டெல்லியில் வந்து sonia gandhi அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுனால அங்கே உள்ள ஸ்ரீ கங்காராம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கதா தகவல் வெளியாச்சு. அங்கே இப்போ டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டொமக்கில் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தது, இப்போ ஸ்டேபிளாக இருக்காங்க, சீக்கிரமே வீடு திரும்புவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Ahmedabad plane crash இரநூத்தி எழுவத்தி நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ தினம் தினம் புதுசு புதுசாக நிறையா தகவல் வெளியாகிக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் அதை டிகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இது வந்து விழுந்தது, எதனால வெடிச்சு சிதறினது, யாரோடைய மிஸ்டேக் அப்படின்னு. இதில் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பைலட் போட்ட வீடியோ பயங்கர வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. அவர் கோ பைலட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. எது எப்படி இருந்தாலுமே இப்போ அரசாங்கம் ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க, உயர்மட்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. அந்த உயர்மட்ட குழுவில் தான் அந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் திறந்து பார்த்து ஒரு மூணு மாசத்துக்குள்ள அந்த முடிவு வந்து சொல்லுவாங்க.
அதே மாதிரி அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அந்த ஏரோப்ளைன்ல இருந்தாங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைச்சார், ரமேஷ்ங்கிறவர். அவரோட இன்னொரு வீடியோ வந்து வெளியாகிருக்கு.
ம்.
அப்படியே குபு குபுன்னு வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து வெளியே வர்றாரு.
ஓ!
கொஞ்சம் தடுமாறி வெளியே வர காட்சிகள்லாம் இப்போ சோசியல் மீடியால ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
நிறைய பேர் ஃப்ளைட்டை அது ஏர்போர்ட் வரைக்கும் போய் செக்இன்லாம் மட்டும் கூட ஒருத்தர் வந்து திரும்பி வந்திருக்காராம். அவருடைய கதையுமே இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏமன் விகாஸ், இவர் என்ன லண்டன்ல ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காராம். அம்மா அப்பாவுக்கு வந்திருக்காரு வதோராவுக்கு. வந்துட்டு திருப்பி வந்து கிளம்பி போறப்ப எல்லா ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டாராம். அவங்க அம்மா என் கூட இன்னொரு நாள் இருந்துட்டு போகக்கூடாதா, கொஞ்ச நாள் இருந்துட்டு போகக்கூடாதான்னு கேட்டதுனால அப்படியே மறுபேச்சு பேசாம அதை கேன்சல் பண்ணிட்டு திருப்பி வந்திருக்காரு. இப்போ உங்க அம்மாவுக்கு என் நன்றி சொல்றேங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி ஜெயபாலன் பாட்டேல், பிரியா பாட்டேலுங்கிற ஒரு ரெண்டு பேரும் லண்டனுக்கு சுற்றுலா போறதுக்காக விசாலாம் வாங்கி எல்லா ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஃபார்மாலிட்டிஸ் பண்றப்ப டாக்குமெண்ட் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்களாம்.
ம். ஓ!
இப்போ அந்த ரெண்டு பேருமே வந்து ஏர் இந்தியா அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றி உள்ள இருப்போம் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க.
ம். ஆமா.
இந்த மாதிரி நிறைய கதைகளும் வந்து கேட்க முடியுது.
ஆமா. அதே மாதிரி அந்த சோக கதைகள் இன்னமும் வந்து அங்க மருத்துவமனையில நம்ம நமக்கு அன்புக்குரியவங்களோட உடலை வந்து கொடுத்துட மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் கண்ணீரோட. அதுல வந்து இப்ப என்ன DNA டெஸ்ட் நிறைய பேர்கிட்ட வாங்கியிருந்தாங்க. பெற்றோர்கள், ரத்த உறவுகள்கிட்ட DNA மாதிரியை வாங்கி அதை மேட்ச் பண்ற வேலை தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு எண்பத்தேழு பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க DNA டெஸ்ட் மூலமா. அதுல ஒரு நாற்பத்தேழு பாடிஸ் தான் இப்போதைக்கு இன்னைக்கு வரையும் கொடுத்துருக்கதா தகவல்லாம் வெளியாயிருக்கு. ஸோ உடல் எப்படியாவது கிடைச்சிடணுங்கிற ஒரு ஏக்கத்தோடையும் அங்கே நிறைய பேர் இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னைக்கு வந்து லண்டன்ல இருந்து சென்னை வரதா இருந்துச்சு பிரிட்டிஷ் ஏர்வேஸோட ஒரு பிளேன். அதுவுமே போயிங் செவன் எயிட் செவன் அந்த இதை சேர்ந்தது தான் சொல்கிறாங்க. அங்கேயுமே இயந்திர கோளாறு ஏற்பட்டு அங்கே லண்டனில் கிளம்புனோடனேயே அப்புறம் வந்து ஃபியூவெல்லாம் அங்கே காற்றுலேயே வெளியேற்றிட்டு திரும்ப தரையிறக்கியிருக்காங்க.
ம். அதே மாதிரி Hong Kong to Delhi Air India விமானம் கிளம்பி வர்றப்ப இயந்திர கோளாறு ஏற்பட்டு திருப்பி ஹாங்காங்கே போய் வந்து தரையிறங்கி இருக்கு.
ம்.
இந்த மாதிரி செய்திகள்ங்கிறது அண்மை காலமா குறிப்பா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு ரொம்ப அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது.
ம். ஆமாம். இதில் வந்து ஏற்கனவே இந்த விமான விபத்துலேருந்து இன்னும் மீண்டு வரல. அதுக்குள்ளே இன்னொரு Helicopter crash ஒன்று நடந்திருக்கு. அது அந்த Uttarakhand டேராடூன்லேருந்து கேதார்நாத் போன பக்தர்கள் ஒரு ஏழு பேர், அந்த விமானி உட்பட ஏழு பேருமே அந்த இதில் வந்து நொறுங்கி உயிரிழந்திருக்காங்க. இந்த கடைசி ஒரு ஆறு வாரத்தில் மட்டுமே அஞ்சு இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. அதில் மூன்று முறை வந்து எமர்ஜென்சி லேண்டிங்னு சொல்லி இறக்கிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் கூட பார்த்தோம், நடுவில் ஒரு ரோட்லலாம் இறங்கி ஹெலிகாப்டர் நின்னதெல்லாம். இன்னொரு விபத்தில் வந்து ஆறு பேர் உயிரிழந்தாங்க. இப்போ இது அஞ்சாவது விபத்து இந்த ஆறாவது வாரத்தில். அதில் ஏழு பேருமே உயிரிழந்திருக்காங்க.
தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, ஒடிசான்னு பல இடங்கள்ல மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
குறிப்பா வட கேரளாவுல நல்ல மழைங்கிறாங்க. கோழிக்கோடு, கண்ணூர் போன்ற பகுதிகள் எல்லாமே காத்து வேற ரொம்ப வீசுதான். அறுபது கிலோமீட்டர் வேகத்துலலாம் கூட வீசிக்கிட்டு இருக்கான்.
ம்
இப்ப நேத்து மட்டுமே ரெண்டு பேர் உயிரிழந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இந்த கோழிக்கோடு ஆத்துல அடிச்சுட்டு போனதான் வந்து சொல்றாங்க. அவங்களோட உடலை வந்து தேடுற பணியும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதோடைய பாதிப்பு தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்யுது இந்த மழையுடைய பாதிப்புங்கிறது.
கோவை, நீலகிரி, அதே மாதிரி தென்காசி போன்ற பகுதிகளிலையும் பலத்த மழை இருக்கும்லாம் சொல்றாங்க.
ம். ஓகே.
ம்.
கவனமா தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மகாராஷ்டிரா மாநிலம் பூனேல வந்து இந்திரயாணி அப்படிங்கிற ஒரு நதி இருக்கு. அந்த நதிக்கு குறுக்க ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அது பல வருஷமா இருக்கிற ஒரு குறுகிய பாலம். அதுல வந்து அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்க. யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்களே தவிர அதை மூடலை அந்த பாலத்தை. அதனால மக்கள் வந்து பயன்படுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. நேத்து வந்து அதுல அந்த பாலத்துல பயன்படுத்திக்கிட்டு இருந்த போதே பாலம் வந்து அடிச்சுட்டு போயிருக்கு ஆத்துல. இதுல ஒரு நாலு பேர் உயிரிழந்துட்டு தான் சொல்றாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயம் வேற அடைஞ்சிருக்காங்க. இது கவர்மெண்ட் வந்து ஒரு அன்ஃபிட்னு சொன்னதுக்கப்புறம் மூடாம வச்சிருக்கிறாங்க அங்க.
ஆமா, நிறையா சுற்றுலா பயணிகள் வர நேற்று ஞாயிற்றுக்கிழமைனால அங்கே வந்து போயிருக்காங்க. ஏன்னா தண்ணி ஆர்ப்பெடுத்து ஓடும்ல, அதை பா பார்த்துக்கிட்டே கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அன்ஃபிட்டாக இருக்கிறது தான் இங்கே வந்து ஃபிட்டாக நிறைய பேர் நினச்சிக்குது, குறிப்பாக கவர்மெண்ட்டு.
அன்ஃபிட் கவர்மெண்ட் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அன்ஃபிட்டா இருக்காங்க.
ஜூன் இருபத்தொன்னு யோகா டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க.
ம்.
டேடியை முந்திக்கிட்டாரு கேடி கேடி ராஜேந்திர பாலாஜிப்பா.
கேடியா? அது யாரு? ஓ, சேர்த்து சொல்லுங்க.
மோடி எங்கள் டேடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாருல்ல.
ஆமா.
இருபத்தோராம் தேதிக்கு இன்னும் நாள் இருக்கு, இன்னொரு நாலு நாள் இருக்கு, அதுக்கு முன்னாடி நான் பண்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே உட்காந்துட்டாப்ல கேடி.
ம். ம். ஆமா, கேடி வந்து டேடியை ஃபாலோ பண்ணி இங்க உள்ள டேடி இருக்கார்ல அவருக்கு ஆப்போசிட்டா உட்காந்துருக்கிறாரு. ஸ்டாலினை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு எங்க தலைவர் எடப்பாடியை தான் நாங்க வந்து அஹ், முதல்வராக்க போறோம், அதுக்காக தான் இந்த தியானம், சிறப்பு தியானம்ன்றாரு. எடப்பாடிக்கு தியானத்தால பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்ப அவராக தியானத்தாலேயே அவரை முதல்வராக்கிறேன்ட்டு உட்கார்ந்துருக்கிறாரு.
இது புதுசா இருக்குன்னு அது நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்தாரு.
ஆமா, அப்படிதான் புதுசா.
அந்த போஸை பத்தியே இல்லையா, கரெக்டா ஒரு இதுல போய் ஜம்முன்னு உட்காந்து போட்டோ ஷூட் எடுத்த மாதிரியே இருக்கு அது.
ஆமா, கரெக்டா ஒரு இடம் இருக்கு, அங்க போய் உட்கார்ந்துருக்கிறாரு. எங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த அஹ், உள்ள கோயில்ல தான் போய் தியானம் பண்ணிட்டு சிறப்பு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு.
ம்
ஆனா நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்தாருங்கிறது சொல்றாங்க, ஆதாரம் இருக்கா?
நைட்டு ஃபுல்லா இல்ல, பகல்ல தான் எடுத்த மாதிரி தெரியுது இந்த போட்டோ.
நள்ளிரவுல தியானம் பண்ணிட்டு சிறப்பு பூஜை பண்ணியிருக்கிறாராம்.
இல்ல, பல அரசியல்வாதிகள் நள்ளிரவு தியானம்லாம் பண்ணுவாங்க.
அது அது வேற தியானம். இவர் வந்து எப்படியாவது ஸ்வீட்டு திரும்ப நமக்கு கிடைக்கணும் பால்வளத்துறைன்னு நினைச்சு கூட பண்ணியிருக்கலாம்.
ம் ஆமா, இந்த முன்னாள் அமைச்சர் எப்படின்னா இன்னொரு முன்னாள் அமைச்சர் rb udhayakumar இப்ப திமுக தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு பிளவு இருக்கு, பெரிய இடைவெளி இருக்கு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
பட்டு போயிருக்காரு அங்க. ஆ. ம். ம்ஹும்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, யாராவது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாருன்னா பாதிக்கப்பட்டவங்க காவல்துறைக்கு போவாங்க, காவல்துறையே பாதிக்கப்பட்டுச்சுன்னா எங்க போவாங்க கேள்வி கேட்டிருக்காரு.
சிபிஐக்கு தான். ம்.
ஏன்னா காவல் நிலையமே அண்மையிலா பொதுமக்களால சில நபர்களால் அடிச்சு வந்து நொறுக்கப்பட்டது. பாருங்க, காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு சுத்தமா இல்லை அப்படிங்கிறார் rb udhayakumar.
ம். ஆமா, அவரு சொல்ற மாதிரி தான் இங்க நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்ல பாமகவோட இளைஞரணி நிர்வாகி, அவர் வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு, சக்கரவர்த்தி அப்படிங்கிறவரு. இவர் பதினொன்னாம் தேதி நள்ளிரவு ஒரு பன்னெண்டு மணி வாக்குல ரோ அவர் டூ வீலர்ல வந்துட்டு இருந்திருக்காரு. பார்த்தா திடீர்னு அவர் வந்து உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி அவர் வீட்டுக்கு வருது. தலையில ஒரு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விபத்து இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி அன்புமணி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஹெல்மெட் போடாம வந்ததுனால இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லி பதிவெல்லாம் போட்டுட்டாரு. அவர் அறிக்கையெல்லாம் வெளியிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த பகுதியில் சிசிடிவி காட்சிகள் வெளியாக ஆரம்பிச்சிச்சு. வெளியாக ஆரம்பிக்கும் போது இவர் பின்னாடி ரெண்டு பேர் ஹெல்மெட் போட்டுட்டு இவரை துரத்திட்டே வர மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடம் ஒரு இடத்த கிராஸ் பண்ணும்போது அவங்க போகிறாங்க, இவர் வந்து அடிபட்டு விழுந்து கிடக்கிறாரு. இது என்ன அப்படிங்கிறதுனால பாமகவெல்லாம் வந்து சாலை மறியல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து குடிச்சிருந்தாரு, அதில் விழுந்துட்டாரு அப்படின்னு போலீஸ் வந்து சப்பக்கட்டு கட்டி எல்லாம் பண்ண பார்த்தாங்க. கடைசியில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்குன்னா, துப்பாக்கியால் அவரோட பின்னந்தலையில சுட்டு கொன்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ வெளியே வந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து போலீஸ் வந்து ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரபு, மாதவன், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்க. இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம்னா அவங்கள சுட்டு வந்து பிடிச்சிருக்காங்க ரெண்டு பேரையும். பட்டு ஆரம்பத்துலேருந்தே நம்ம எல்லா வழக்குகளையும் பார்த்துட்டு இருக்கோம், மூடி மறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த விஷயத்துலையும் அதான் பண்ணியிருக்காங்க. இப்போ அன்புமணி வந்து என்ன கேட்குறாருன்னா, துப்பாக்கி கலாச்சாரம் இங்கே இருக்குன்னு நம்ம ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கோம். இத்தனைக்கும் அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்திருக்கு இதுக்கு முன்னாடியும் சக்கரவர்த்திக்கு.
ம்.
அப்போ உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவரு கேள்வி கேட்குறாரு. எடப்பாடியும் அதுதான் வந்து கேள்வி கேட்குறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு காவல்துறை அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு எதிராக நிறைய கேள்விகளை வந்து அடுக்கியிருக்காரு.
ம். துப்பாக்கி கலாச்சாரம் சர்வ சாதாரண தமிழ்நாட்டுல இருக்கா? ஏன்னா ஊப்பில மாப்பிலாம் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
இப்போ இங்கே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் தெரியுது. அது காவல்துறையே வேற மூடி மறைச்சு மறைச்சிருக்காங்கிறதும் புரியுது.
ம் ஆமாம். ஆ
ஒரு பக்கம் anbumani ramadoss நேற்று திருவள்ளூர்ல கூட்டத்துல வந்து பேசுறப்ப நேற்று ஃபாதர்ஸ் டேல வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கிறார் அவருடைய அப்பாவுக்கு.
ம் ம்
அவர் நீண்ட நாள் வாழணும் அப்படின்லாம் சொன்னவர் கண் வச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு பாமகவை பார்த்து.
ம்
இப்போ இந்த பௌர்ணமி விழா வந்து நடத்தியிருந்தாங்கல்ல, அதுல வந்து கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சி வயிறு எரிஞ்சதுனாலதான் எங்க, எங்க கட்சிக்குள்ள இப்படிலாம் நடக்குது, இப்ப கண் திருஷ்டி எல்லாம் போயிடுச்சு, இனிமேல் பாருங்க எல்லாம் சூப்பரா டாப்பா வரும் அப்படிங்கிறாரு.
ஆமாம். ம் ஓ, இந்த சண்டை போட்டதுனால திருஷ்டிலாம் கழிஞ்சிருச்சாமா?
அதான் அவருடைய நம்பிக்கை.
ம்
ஆனா ராமதாஸ் சொல்றாரு, என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அன்புமணியை தலைவராக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
ம்
பாப்போம் என்ன எதை நோக்கி போகுதுன்னு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா ராமதாஸ் சொல்லியிருந்தார்ல, ரா-, அன்புமணியை பார்த்துலாம் எனக்கு பிபி ஏறுது, டென்ஷன் ஆகுது அப்படின்னு.
ம்
அவருடைய டென்ஷனை தான் நான் விரும்பல அப்படிங்கிறதும் அன்புமணி பேசியிருக்காரு.
ஓகே, அப்ப இனிமே பார்க்க மாட்டாரு அவரை. தைலாபுரம் பக்கமே போக மாட்டேன், பனையூர்ல தான் இருப்பேன்னு இன்டைரக்டா சொல்றாரு போல.
ம்.
சரி.
இன்னொன்னு என்னன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி யார் பேப்பர் படிக்கிறாங்க படிக்கலைங்கிற பஞ்சாயத்து. இன்னைக்கு தஞ்சாவூருக்கு வந்திருக்காரு முதலமைச்சர் M K Stalin.
ம்
நிறைய திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சவர். எடப்பாடி பழனிசாமி பேப்பரே படிக்கிறது கிடையாது,
அவர் டிவி தானே பார்த்து தெரிஞ்சுக்குவாரு.
அரை குறையா ஏதாவது வந்து படிச்சுட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்காரு. அவரு அரசியல் வந்து பண்றாரு.
ம்
ஏன்னா கூட்டணி கட்சிக்குள்ளேயே அவ்வளவு குழப்பம் இருக்கு, உட்கட்சியிலே அவ்வளவு பிரச்சனை வந்து இருக்கு, அதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு நம்ம மேல வந்து சேத்தவாரி வீசுறாருன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி யாரை பார்த்து பேப்பர் படிக்காதவங்க நீங்க நீங்க படிக்கிறது வெறும் முரசொலி மட்டும்தான், நான் அப்படி கிடையாதுன்னு சொல்றாரு அவரு.
அவரை வந்து நீங்க முரசொலியை படிங்க, எங்க ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படிம்பாரு போல முதல்வர்.
ம்.
அவர் எடப்பாடி தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காரு. என்னன்னா போட்டோ ஷூட் நடத்துறது, ரோட் ஷோ நடத்துறது, இதுதான் இவருக்கு வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரிதான் தஞ்சாவூர்லயும் போய் அந்த ரோட் ஷோலாம் போயிருக்காரு. அதுல வரிசையா வந்து கை கொடுத்துட்டே வராரு. அப்போ வந்து ஒரு முதியவர் கொஞ்சம் எட்டி வந்து கை கொடுக்க வராரு. அவரோட கையை தட்டி விடுற மாதிரி ஒரு வீடியோவை அதிமுகல இருந்து, தாவேக்கால இருந்து, எதிர்கட்சிகள்லாம் வந்து பாமகல இருந்தெல்லாம் போட்டு இதுதான் வந்து நவீன தீண்டாமை அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம். பிஜேபி விட்டுட்ட பிஜேபி தான் இன்னும் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ம். அப்படியா? ஆ.
அஹ் ஏன்னா வந்து இவங்க எங்களை மதத்தை வச்சு நீங்க எல்லாம் குத்தி காட்டுறீங்களே, இவங்க பாருங்க சாதி வச்சுதான் திமுக அரசியல் பண்ணிட்டு இருக்குன்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்ஹும்.
இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் இந்த பாஜக மேலிட பொறுப்பாளர்கிட்ட புகார்லாம் கொடுத்துருவாங்கன்னா அண்ணாமலையை பத்தி என்ன சொல்லிடுறாங்கன்னா, பாருங்க அமித்ஷா சொல்லிட்டு போறாரு, ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சதுக்கு காரணமே அண்ணாமலை தான், திரும்ப திரும்ப அவர் வந்து பேசிட்டு இருக்காரு, அவரை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னாராம்.
அப்படியா? ஆ. ம். ம்.
அதே மாதிரி வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறப்ப அமித்ஷா சொல்றதான் கட்சியோடைய கருத்து, நயினார் சொல்றதான் கட்சியோடைய கருத்து, அண்ணாமலை சொல்றதான் ஒரு தனிப்பட்ட கருத்து அப்படின்ற கோபத்தையும் வந்து காட்டியிருக்காங்களாம்.
எம்எல்ஏவாவது ஆயிக்கிறேங்கிற ரேஞ்சில் பேசியிருக்காங்களா?
ஆமா, ஏற்கனவே தென் சென்னை தொகுதியில போச்சு, ரெண்டு மாநில கவர்னர் போஸ்டும் போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி நேரம் பேசிட்டு இருக்காங்கல்ல, நம்ம வந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக கனவு காண்றாங்க போல இருக்கு தமிழிசை.
ம். ம். அமைச்சரா? ம். அதுக்குதான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பால்வளத்துறை எதுவும் போயிடக்கூடாதுன்னு நினைச்சு ராஜேந்திர பாலாஜின்னு நினைக்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தியிருக்காரு seeman.
ம்.
எல்லாம் பனைமரத்துல எப்படி ஏறுவாங்க, கைத்தை கட்டிக்கிட்டு ஏறுவாங்கல்ல, இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பழனிமலை படிக்கட்டு மாதிரி பனை மரத்துக்கு நடுவுல கட்டையை வச்சு அப்படியே ஏறி இருக்காரு.
கயர் போட்டு. ஆ. ஏணிய போட்டு. ஆ.
எப்படி அந்த பனை ஏறுறவங்க இந்த நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுப்பாங்கல்ல,
பின்ன எக் ஆமா ஆமா, கல்லை எடுத்து இறக்குறதுக்கான இதெல்லாம் வச்சுக்கிட்டு
அதெல்லாம் கட்டிட்டு தான் வந்து பேசினாரு. அவர் என்ன
கீழே வந்து நொங்கு வண்டி எதுவும் ஓட்டி விளையாண்டாரா?
அதுக்கப்புறம் விளையாடி இருக்கலாம்.
ஆ.
அவர் விளையாடுற விளையாட்டு வேற, அரசியல் விளையாட்டு.
ஆ. ஆமா.
சரி, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா மாநிலங்கள்லயும் கல் இறக்கிறதுக்கு அனுமதி இருக்கு, தமிழ்நாட்டுல மட்டும் அனுமதி கிடையாது.
ஆ.
ஏன்னா இவங்க தான் சாராயத்தை உருவாக்குறாங்க, அதே விற்கிறாங்க.
ஆமா ஆமா, டாஸ்மாக் வந்து வருமானம் குறைஞ்சிருமோங்கிற பயத்துலதான் கல்லை வந்து பேன் பண்றாங்கங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம அண்ணன் மேல இருந்து கல்லை கீழே வைக்கிட்டு வந்தோடனே எங்கள் உரிமை எங்கள் உணவுண்டு பல பேர் இங்க கோஷம் போட, ஆ சூப்பர் எல்லாரும் குடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா, எல்லாரும் படிங்கன்னு சொல்லாம குடிங்கன்னு சொல்றாருன்னு திமுகல இருந்து விமர்சனம் வந்தாலும், நாம் தமிழர்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, kallu வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து கொடுக்காம இவங்க விஷமான சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்கன்னு சொல்றாங்க.
ம் ஆமா, சீம சரக்குக்கு அனுமதி கிடையாது, நாங்க ஆட்சி வந்துட்டான்லாம் சொல்லியிருக்காரு seeman.
ஸோ இது ஒரு டிபேட்டா மாதிரி இருக்கு. seeman வந்து சீம சரக்கு அனுமதி இல்லைன்றாரா? சிவகங்கை சீமை அப்படின்லாம் பேசுவாரு. சரி, ஓகே. இப்போ என்னன்னா வந்து புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி இருக்காருல்ல, அவர் திடீர்னு உள்ள வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு.
ம்
அதுல என்ன சொல்றாருன்னா, எப்படிங்க seeman க்கு ஒரு சட்டவிரோதம் சொல்றீங்க kallu, அப்படி எப்படி போராட்டம் நடத்துற அளவுக்கு காவல்துறை வந்து அனுமதிக்கிறாங்க, ஏன் கைது பண்ணல அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்ல மக்களோட பல்சை பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
கல்லுக்கும் டிமாண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தனி கடையை ஓப்பன் பண்ணிடலாம்ல, டாஸ்மாக் kallu கடை.
ஓ, அதனால வந்து D M K ராஜதந்திரத்தை எதுவும் பயன்படுத்துறாங்களான்னு நமக்கு தெரியல.
முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமோடு இணைஞ்சு பணியாற்றிய விஞ்ஞானி நெல்லை சு முத்து இவர் உடல்நல குறைவு காரணமாக காலமாயிருக்காரு. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. குறிப்பா வந்து எளிமைப்படுத்தி அந்த விஞ்ஞானம், அதே மாதிரி இந்த ஏரோஸ்பேஸை பத்தி ரொம்ப எளிமையா எழுதக்கூடிய ஒரு நபர். தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக நாலு விருது கூட வந்து வாங்கியிருக்கிறார் எழுதின புத்தகங்களுக்காக.
ம்.
அவர் வந்து மரணம் அடைஞ்சது நிச்சயம் ஒரு பெரிய இழப்பு தான்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேருக்கு விஞ்ஞானம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கிறாரு. அவரோட இழப்பு வந்து பேரிழப்பு தான்.
ஆமா, ஏன்னா நான் வந்து நைன்த்து படிக்கிறப்ப நீ ஸ்ரீரோட்டா கூட்டு போனார் அவர், சுத்தியெல்லாம் காமிச்சிருந்தார்.
நம்ம அஞ்சலி செலுத்திக்கலாம். ம்.
அவ்வளோ பேருக்கு இன்ஸ்பயராக இருந்தார் நெல்லை சுமுத்து. ஒரு பெரிய இழப்பு தான். அஞ்சலி நம்ம செலுத்திக்கலாம். பேலன்ஸ் குறைஞ்சிரும்னு பார்த்து பார்த்து பேசுகிற காலம் போய்
சார்ஜ் போயிடும்னு பார்த்து பார்த்து பேசுகிற காலத்துக்கு வந்து நிற்கிறோமே அப்படின்றாங்க.
bank officer order lunch in Zomato.
Delivery boy சொல்கிறாராம், சார் உங்கள் ஆர்டர் வந்துருச்சு,
Bank officer sorry, இது லஞ்ச் டைம், மூணு மணிக்கு வாங்க.
லஞ்சே நான் தாங்க கொண்டு வந்திருக்கேன்,
யோ, நானே மிகப்பெரிய அன்லக்கியான ஜோக்கர் தான்யா.
என் வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆக்கி விட்டு போயான்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்து கேட்குறாங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கப் அடிச்சிருக்காங்க, ஆர்சிபி கப் அடிச்சிருக்காங்கிறதுனால.
நம்மளுக்கு அப்படி போன ஒரு ஆறு மாசம் இருக்குல்ல,
சாப்பிட்ற நாலு இட்லியில் அதில் ரெண்டு பழைய இட்லி வச்சாலே தெரிய மாட்டேங்குது.
உனக்கு எங்கடா நல்லது கெட்டதெல்லாம் தெரிய போகுது.
இதோ வந்துட்டேன்.
இன்றைய அரசியல் நிகழ்வுல நம்மளை ரொம்ப ஈர்த்ததுன்னு பாக்குறப்ப rajendra balaji தான்.
ஆமாம், அல்வா கொடுத்துருக்காரு, சரி பால்கோவா.
நம்ம கொடுக்காம இருந்தா சரி,
அதிமுக தொண்டர்களுக்கு இப்போவே ஒரு ஸ்வீட்டை சர்ப்ரைஸாக கொடுத்துருக்காரு.
அவர் தியானம் பண்ற அந்த போஸை பாக்குறப்பவே எனக்கு என்னன்னு தெரியல, சிரிப்பா வருது.
எனக்கு தெரிஞ்சு இருபத்தொன்னாம் தேதி வந்து பாறையில் படுத்து ஜிக்கு டஃப் கொடுத்தாலும் கொடுப்பாரு.
பாவம், இருபத்தொன்னாம் தேதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத சார் அவங்களை ஆதரிக்கிறோம்.
ம், we are waiting sir.
நாங்கள் நிறைய பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு யோகாசனம் தான் பார்த்துட்டு இருக்கோம், தலையில நின்று கூட நீங்க யோகாசனம் பண்ணலாம், அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்ட்டு.
ம் ம்
இது எப்படி இருக்குன்னா, பாபா படத்துல ரஜினி பண்ணுவாரு, சக்தி கொடு
அந்த மாதிரி ஏழு மந்திரம் வாங்கிட்டு ஏழு இது வாங்கிட்டு வந்து அதுல ஒண்ணு எடப்பாடியை வந்து இதாக்கிடுவாரா முதல்வரா?
மந்திரம் வச்சுன்னா அவரே முதல்வர் ஆகிடுவாரு, அவரே அவராக்குறாரு.
ஆமா ஆமா, அதானே. ஏன் பிரதமர் ஆயிட்டு போறாரு?
அப்படி ஒரு மந்திரத்தை வாங்கிட்டு இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மந்திரத்தை கொடுத்தவங்களே தலையில கை வச்சு உட்காருங்கன்ட்டாரு.
ஆமா. ம்.
சரி, அதெல்லாம் Rajendra Balaji க்கு சக்தி கொடுங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு நம்ம சக்தி பெற்று வீடு திரும்புவோம். மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
நன்றி.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.